வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனாபுர இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சரம். வயலூர் வள்ளல் கரோர எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலம் திருவாமந்த திருக்குண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு திரு உரூப நேராக என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்து பழனியாண்டன் திருடும் வயலூர் வள்ளல் திரு பார்த்தும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சம் சரம். முருகாச்சரணம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான திரு உரூப நேராக அழகதான மாமாய திமிர மோக மானார்கள் கலை மூடும் கலை மூடும் சிகரி ஊடு தேமாலை அடவி ஊடு போய் ஆவி செருகு மால் அனாச்சார வினையேனை கலை மூடும் சிகரி ஊடு தேமாலை அடவி ஊடு போய் ஆவி செருகு மால் அனாச்சார வினையேனை வினையேனை கருவிழாது சீர்வோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமி நின் மயில் வாழ்வும் வினையேனை கருவிழாது சீர்வோதி அடிமை பூணலாமாறு கனவில் ஆள் சுவாமி நின் மயில் வாழ்வும் கருணை வாரி கூர் ஏக முகமும் வீரம் மாறாத கடலும் நீப வேல்வாகும் மறவேனே முருகா. வினையேனை கருவிழாது சீர்வோதி அடிமை பூணலாமாறு கனவில் ஆள் சுவாமி நின் மயில் வாழ்வும் நின் மயில் வாழ்வும் கருணை வாரி கூரேக முகமும் வீரம் மாறாத கழலும் நீப வேல்வாகும் மறவேனே முருகா. சர்வதேவ தேவாதி நம சிவாய நாமாதி சைல நாரி பாகாதி புதல்வோனே சதமகி பல்போர் மேவு குலிசபாணி மால்யானை சகசம் ஆன சாரீசை இளையோனே மருவு லோகம் ஈரேழும் அளவிடா ஒன்னா ஆன வரையில் வீசு தாழ்மாயன் மருகோனே மனு நியாய சோநாடு தலைமையாகவே மேலை வயலை மீது வாழ்தேவர் பெருமாளே. சர்வதேவ தேவாதி நமசிவாய நாமாதி சயில நாரி பாகாதி புதல்வோனே சதமகி வல்போர் மேவு குலிசபாணி மால் யானை சகசம் ஆன சாரி செய் இளையோனே மருவு லோகம் ஈரேழும் அளவிடா ஒணா ஆன வரையில் வீசு தாழ்மாயன் மருகோனே மனுநியாய சோநாடு தலைமையாக வேமேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே வினையேனை கருவிழாது சீர்வோதி அடிமை பூனலாமாறு கனவில் ஆள் சுவாமி நின் மயில் வாழ்வும் கருணை வாரி கூரேக முகமும் வீரமாறாத கழலும் நீப வேல்வாகும் மறவேனே முருகா பயமேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே மறவேனே. அனாச்சார வினையேனை கருவிழாது சீர்வோதி அடிமை பூனலாமாறு கனவிலாள் சுவாமி நின் மயில் வாழ்வும் கருணை வாரி கூரேக முகமும் வீரமாறாத கழலும் நீப வேல்வாகும் மறவேனே முருகா. மருவு லோக்கம் ஈரேழும் அளவிடா ஒண்ணா ஆன வரையில் வீசு தாழ்மாயன் மருகோனே மனுநியாய சோநாடு தலைமையாக வேமேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே மறவேனே. முருகா, மேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே, அனாச்சார வினையேனே அனாச்சார வினையேனை கருவிழாது சீர்வோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமி நின் மயில்வாழும் கருணை வாரி கூர் ஏகமுகமும் வீரமாறாத கடலும் நீப வேல்வாகும் மறவேனே முருகா. சர்வதேவ தேவாதி நமசிவாய நாமாதி சைல நாரி பாகாதி புதல்வோன் சதமகி வல் போர்மேவு குருஷபாணி மால்யானை சகஜமான சாரீச இளையோன் மறுவுலோகம் ஈரேழும் அளவிடா ஒனா ஆன வரையில் வீசு தாழ்மாயன் மருகோன் மனு நியாய சோநாடு தலைமையாகவே மேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். குருநாதர் வாரியார் சாமி திருடலே சரம் சமர்ப்பணம். எல்லாம் அல்ல பழனி பெருமாள் பழனி தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.